மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸில் வந்து ஒரு கைட்லைன்ஸ் வச்சுருக்காங்க. நான் என்ன டிஃபென்ஸில் அந்த கைட்லைன்ஸில் வந்து ஸ்கின் அப்படின்ற ஒரு செக்ஷன் சிக்ஸில் கிளாஸ் செவனில் சொல்கிறாங்க.
டிஃபென்ஸ் டிஃபென்ஸ்
அதை மாத்திரம் நான் படிக்கிறேன். அதில் வந்து ஸ்கின்னு என்ன சொல்கிறாங்கன்னா, skin, vitiligo, hemangiomas, warts, corns, dermatitis, skin infection, growths and hyperhidrosis. இது இருந்ததுன்னா இது வந்து it is vitiligo, it's a bar. So இது மாதிரி நிறைய வழக்குகள் வந்து சுப்ரீம் கோர்ட்லேயும் சரி, இப்போ ரீசெண்டாக டெல்லி ஹைகோர்ட், அப்புறமா வந்து ராஜஸ்தான் ஹைகோர்ட்டில் இந்த கைட்லைன்ஸை வச்சு அதை வந்து நாங்கள் எதுவும் செய்ய முடியாது. நம்ம வந்து கைட்லைன்ஸையே சேலஞ்ச் பண்ணணும். ஏன்னா பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடியே இதே சேம் கைட்லைன்ஸ் தான் இருக்குது. ஸோ இந்த கைட்லைன்ஸ் வந்து பாதிக்குது. ஸோ அந்த மாதிரி விட்டிலிகோ வேறு எந்த ஸ்கின்ல எந்த இஷ்யூ இருந்தாலும் அந்த டிஃபென்ஸ் சர்வீஸில் வந்து எடுத்துக்க மாட்டாங்க.
இல்ல, அதை சேலஞ்ச் பண்றது இல்லை இது.
அது வந்து ஜஸ்டிஃபை பண்ணுறாங்க. இது வரைக்கும் சேலஞ்ச் பண்ணல. அந்த கைட்லைன்ஸை சேலஞ்ச் பண்ணணும். அந்த.
பண்ணணும்.